இறைவனையே சார்ந்து வாழ திருப்பாடல் 16 பங்கெடுப்போம். இறைவா, நீரே என் தலைவர், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கில்லை. தூயவரான உம்முடன் வாழ்வதே எனக்கு பேரின்பம். ஆண்டவராகிய நீரே என் உரிமை சொத்து, எனக்கு மகிழ்ச்சி அளிப்பவர் நீரே. எனக்குரிய நன்மைகளை எனக்கு தருபவரும் நீரே. இறைவா, உம்மை நன்றியோடு போற்றி புகழ்கின்றேன். எப்பொழுதும் உம்மை என் கண்முன் வைத்துள்ளேன். நீர் என் வலப்பக்கம் இருப்பதால் நான் அசைவுற மாட்டேன். நீர் என்னை சூழ்ந்திருப்பதால் அஞ்ச மாட்டேன். உம்மை நினைத்து நான் மகிழ்ந்து அக்களிக்கின்றேன். வாழ்வின் வழியை அறியச் செய்பவரே, உமது முன்னிலையில் நிறைவான மகிழ்ச்சி எனக்கு உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. எப்போதும் நான் உம்மையே சார்ந்து வாழ்கின்றேன். உம்மை சார்ந்து வாழ்பவர்களுக்கு நீர் விடுதலை வழங்குகிறீர். அவர்களை பெருமைப்படுத்துகின்றீர். எல்லா நலன்களும் கொடுத்து ஆசீர் அளிக்கின்றீர். இறைவா, உம்மையே சார்ந்து வாழும் என்னை உமது வாக்குறுதியின்படி நன்மைகளால் நிரப்பியருளும். ஆமேன்.